ஆடி மாசத்துல அப்படியே இறங்கிய ஆத்தா, கலியுகத்திலும் நடந்த சிலிர்க்க வைக்கும் உண்மை. தமிழ்நாட்டில் கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை என்று கூறலாம். அவற்றில் சில கோவில்களில் நம்பவே முடியாத அளவிற்கு பல அதிசயங்கள் நிகழ்வதும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு சில கோவில்களில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது சில அதிசயங்கள் நடப்பது குறித்த செய்திகள் வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. குறிப்பாக சில சாய்பாபா கோவில்களில் சுவாமிக்கு படைக்கப்படும் உணவுகளை சுவாமி சாப்பிடுவது போன்ற அதிசயங்களும், சில முருகன் கோவில்களில் பக்தர்கள் பூஜைகளில் ஈடுபடும் பொழுது சேவல், மயில் போன்றவை அங்கு வந்து அனைவரையும் ஆச்சரியப்பட வைப்பது போன்ற பல விஷயங்கள் நடந்து வருகிறது. மேலும் வாராகி அம்மன் கோவிலில் அம்மனுக்கு படைக்கப்பட்ட உணவுகளை அம்மன் சாப்பிடுவது போன்ற வீடியோக்களும் வெளியானது. அது மட்டுமல்லாமல் ஒரு சில கோவில்களில் அபிஷேகம் செய்யப்படும் பொழுதும் பக்தர்களுக்கு மத்தியில் பூஜை நடக்கும் பொழுதும் திடீரென்று சுவாமி சிலை கண் திறந்து அமர்ந்திருப்பது போன்று பல அதிசயங்களும், சுவாமி கண்களிலிருந்து நீர் வடிவது போன்றவையும், சிலைக்கு வியர்க்கும் விதத்தில் உடம்பு முழுக்க நீர் சுரப்பது போன்ற பல செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் மற்றொரு கோவில் ஒன்றில் அதே போல அதிசயம் ஒன்று நடந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பஜாரின் மையப்பகுதியில் அற்புத விநாயகர் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலில் மூகாம்பிகைக்கு என தனி சன்னதியும் அமைக்கப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலில் தினந்தோறும் இரவு 8 மணி அளவில் அங்கு அமைந்திருக்கும் விநாயகருக்கும் மூகாம்பிகை அம்மனுக்கும் நித்திரை பூஜை நடைபெறுவது வழக்கமாக இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று 3:30 மணி அளவில் யாராலும் நம்ப முடியாத அளவிற்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்துள்ளது. அதாவது இந்த கோவிலின் அறக்கட்டளை தலைவரின் மருமகள் கர்ப்பமாக இருந்து வரும் நிலையில் அவரை பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு இக்கோவிலுக்கு வந்து சிறப்பு பூஜை செய்வதற்காக அவர் வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த கோவிலின் அர்ச்சகரிடம் தனது மருமகளை மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதித்து வந்திருப்பதாகவும், தங்கள் குடும்பத்தில் பெண் குழந்தை இல்லை என்றும், நன்றாக குழந்தை பிறக்க வேண்டும் என்று தனது இஷ்ட தெய்வமான மூகாம்பிகையிடம் வேண்டிக் கொள்வதற்காக வந்ததாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த அர்ச்சகரும் இன்று ஆடி பூரணம் நட்சத்திரம் என்றும் தங்களுக்கு அந்த மூகாம்பிகையே குழந்தையாக வந்து பிறப்பார் என்றும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அறக்கட்டளை தலைவருக்கு பேத்தி பிறந்திருப்பதாக அலைபேசி தொடர்பு வந்துள்ளது. இந்த நிலையில் அம்மனை பார்க்கும் பொழுது தனது 2 கைகளையும் திறந்தபடி பக்தர்களுக்கு காட்சி அளித்துள்ளார். ஆடி பூரம் நட்சத்திரத்தில் 3:30 மணி நேரம் அளவிற்கு மூகாம்பிகை அம்மன் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சியளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அம்மனின் கண் மனித கண்ணை போல இருந்ததாகவும் அங்கிருந்த அனைவருக்கும் மிகவும் அதிர்ச்சியாக போனதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த காட்சியை நேரடியாக காண்பதற்கு பக்தர்கள் பல இடங்களிலிருந்து வந்து அம்மனை தரிசனம் செய்துள்ளனர். மேலும் இந்த அதிசயத்தை காண்பதற்காக பக்தர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததாகவும், இதனால் அந்த கோவிலில் அதிக அளவில் கூட்டம் அடைந்ததாகவும், ஆடி மாதத்தில் இப்படி ஒரு அதிசயத்தை அம்மன் நடத்தியுள்ளார் என்று பலரும் கூறி வருகின்றனர். இதுகுறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.